வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, சுவாமிஜியோட ஞானக்களஞ்சிய கவிதை எண் வந்து பார்த்திங்க அப்படின்னா 356வது பாடலாக வேட்பு அப்படின்ற விதத்தில் 2/5/1988 எழுதியிருக்காரு. வேட்பு அப்படின்னா என்னங்க? ஏதோ தேவை. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசைப்படுறது இல்லை, அப்படி தான் நாம் நினைப்போம் இல்லைங்களா? சுவாமிஜி என்ன சொல்கிறாரு அப்படின்றத நம்ம இன்றைக்கி சிந்தனைக்கு எடுத்துக்கலாம். நிறைவாக அமைதியோடு வெற்றி கண்டு வாழ நில உலகில் மக்களிடம் அன்பு காட்ட வேண்டும். குறை காணும் பக்கத்தை விட்டு விட்டு நல்ல குணங்களையே பாராட்டும் பண்பு கொள்ள வேண்டும். உறைவிடமும் உணவும் பால் உறவும் மதிப்போடு உழைத்து பெற்றளவு முறையோடு தூய்க்க வேண்டும். மறைப்பொருளாம் மெய்ப்பொருளை அறிய அருட்குருவை மதித்து தவம் அறம் கற்று பற்றி வாழ வேண்டும் அப்படின்ற. அதாவது வேட்பு அப்படின்னா ஆசை தான் இல்லைங்களா? ஆசைக்கு இன்னொரு பெயர் வேட்பு சொல்லுவாங்க. அந்த ஆசை அளவு முறையாக இருக்கணும்னு வரும் சுவாமிஜி. எதுவுமே ஐந்தில் அளவு முறையில் சொல்லுவார். உணவு, உறக்கம், உழைப்பு, பால் உறவு, எண்ணம். இந்த ஐந்தில் அளவு முறை பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அமைதியாக இன்பத்தை அளவோடு முறையோடு நம்ம பாதுகாக்க முடியும். அப்போ அந்த விதத்தில் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறைவாக அமைதியோடு வெற்றி கண்டு வாழ மனம் நிறைவாக இருக்கணும். எவ்வளோ நிறைய அப்படி கிடையாது, நிறைவாக அமைதியோடு வெற்றி கண்டு வாழ என்ன செய்யணும் அப்படின்னா நில உலகில் மக்களிடம் அன்பு காட்ட வேண்டும். நில உலகில்னா யாருங்க? நமக்கு எதிர்க்க இருக்கிறவங்க அனைவருமே நில உலக மக்கள் தான். நீங்கள் பொதுவாக ஒன்று பாருங்கள், நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருந்தாவே நாம் நல்லா தான் இருப்போம். என்ன அப்போ நான் யார் நல்லா இருக்கணும் நாம் ரிப்ளை பண்ணுவோம். சுவாமிஜி என்ன சொல்லுவார்? வாழ்க்கை வளம்ன்றதுக்கு அலை இயக்க தத்துவம் தான் சொல்லுவார். மோதுதல், பிரதிபலித்தல், சிதறுதல், ஊடுருதல், இரண்டுக்கும் இடையே ஊடாடி கொண்டிருத்தல், இதுதான் அலை இயக்க தத்துவம் இந்த உலகம் பூராவுமே. அப்போ நில உலக மக்களிடம் அன்பு காட்ட வேண்டும் அப்படின்னா நமக்கு எதிர்க்கு இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சாவே போதும், அந்த அன்பு ஆட்டோமேட்டிக்காக ஊற்றெடுக்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா அடுத்த லைன் சொல்கிற பாருங்க, குறை காணும் பக்கத்தை விட்டு விட்டு. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரை பார்த்தோம் அப்படின்னா உடனே அவங்கள பற்றி குறை தான் சொல்லுவாங்க. அவங்க அது சரியில்லை, அவங்க இது சரியில்லை, அவங்க அந்த கேரக்டரு இந்த கேரக்டரு. நாம் வந்து சுவாமிஜி அழகாக சொல்லுவார், திருத்துவதற்காக நாம் பிறக்கவில்லை, திருந்துவதற்காக தான் பிறந்து வந்தோம். அப்போ நம்மக்கிட்ட இருக்க குறையை தான் நாம் பார்க்கணுமே ஒழிய மற்றவங்ககிட்ட இருக்க குறையை நாம் பார்க்கக்கூடாது. குறைகளை கலைத்து கொண்டால் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். அப்போ எனக்குள்ளே இருக்கக்கூடிய குறையை நீங்கள் வேறு யாராவது நம்மளை குறை சொல்கிறாங்க அப்படின்னா கூட ஓகே, ஏன்னா எனக்கு தெரியாத ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ புரிஞ்சிக்கும் போது என்ன பண்ணோம், நம்ம அதை எடுத்துக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம், எடுத்துக்க வேண்டும். அறிவு சொல்லும், அவங்க சொல்கிறது கரெக்ட் தானே, உன்னை நீ கரெக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு. பயிர் விளையுது அப்படின்னா களை தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ களையை இப்போ எடுத்துட்டோம் அப்படின்னா பயிர் சிறப்பாக வரப்போகுது. அப்போ நான் அறிவில் வாழ்க்கை என்பது நேற்று என்பது உடைந்த பானை, நாளை என்பது மதின்மேல் பூனைன்னுவாங்க. அப்போ இன்று என்பது கையில் உள்ள வீணைன்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுங்க, இருக்கக்கூடிய வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக வாழ்ந்துட்டோம் அப்படின்னா அதுவே சிறப்பு தான். அப்போ குறை காணும் பக்கத்தை விட்டு விட்டு நல்ல குணங்களை பாராட்டும் பண்பு கொள்ள வேண்டும். அப்போ அவங்கக்கிட்ட இருக்க நல்ல விஷயத்தெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு சின்ன பாப்பா ஒரு குழந்தை ஏதோ ஒரு வேலை செஞ்சுன்னா நல்லா செய்கிறடா பட்டு, நல்லா எழுதுறடா கண்ணு அப்படின்னு நீங்கள் குழந்தைய பாராட்டுறவங்க ஏன் பெரியவங்களை பாராட்டக்கூடாது? அவங்கக்கிட்ட இருக்க நல்லதை எடுத்துக்குங்க, அன்னப்பறவை போல். அப்போ உறைவிடமும் உணவும் பால் உறவும் மதிப்போடு, ஐந்தில் அளவு முறை சொன்னார் இல்லைங்களா, இங்கே வந்துடுச்சு பாருங்கள். எல்லாமே பார்த்திங்கன்னா மதிப்போடு செய்யணும். எது கிடைச்சாலுமே, அது தங்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்லை உணவாக இருக்கட்டும், இல்லை பால் உறவாகட்டும், இல்லை உழைத்து பெற்ற அளவு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உழைப்பாக இருக்கட்டும், இறைவன் எனக்கு கொடுத்த வாய்ப்பு, இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினச்சி அவர் நன்றி உணர்வோடு நம்ம எதையும் அனுபவித்தோம் அப்படின்னா அது நம் கூட உறவாடிக்கொண்டே இருக்கும். நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, செப்பல் விட்டுட்டாங்க அப்படின்னா கால் போய் போடும்போது சொல்லி இது உன் செப்பல் இல்லைன்னு. ஏன் அப்படின்னா அந்த உணர்வோடு நம்ம இருக்கிறதால தான். அப்போ உழைத்து பெற்ற அளவு முறையோடு தூய்க்க வேண்டும், முறையோடு தூய்க்க வேண்டும். மறைப்பொருளா மெய்ப்பொருளை அறிய அருட்குருவை. மறைப்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை அடையணும் அப்படின்னா ஒரு குரு இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. கிருபானந்த வாரியார் தான் சொல்லுவாருங்களாம், ஒரு மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னா மாதா தான் பிதாவை காட்டுறாங்க, பிதா ஆசிரியர்ன்ற ஆசிரியர் காட்டுறாங்க. ஆனால் குரு என்பவர் தன் குற்றத்தை கலைத்து கொண்டு வழியை காட்டுபவர், அதாவது நம்ம குற்றத்தை கலைப்பவர். குரு என்றாலே வழி காட்டுபவர் என்று அர்த்தம். அந்த விதத்தில் நம்ம என்ன பண்ணுறாங்க, அவங்க நம்மளுக்கு ஒரு வழியை காட்டுகிறார். அந்த விதத்தில் அவர் சொல்லுவார், முன்னாடி ஒரு கண்ணாடி பின்னாடி ஒரு கண்ணாடி அப்படின்னா பின்னாடி இருக்க நம்ம பார்க்கணும் அப்படின்னா முன்னாடி இருக்க கண்ணாடியின் மூலமாக தான். அப்போ முன்னாடி இருக்க கண்ணாடி யார் அப்படின்னா சுவாமிஜி நான் சொல்கிறேன். ஆனால் குரு மதித்து, குருவை மதித்து, அருட்குருவை மதித்து தவம் அறம் கற்று, தவத்தையும் அறம்தான் இரண்டு சிறகுகள் போல பறவைக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம். பற்றி கற்று பற்றி வாழ வேண்டும். அந்த விதத்தில் வேட்பு என்பது தேட வேண்டாம். நாம் கரெக்டானவே இரையாற்றல் நமக்கு எதை கொடுக்க வேண்டுமோ அதை அளவு முறையோடு கொடுக்கும். நாமும் அதை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் நாமும் உயர்ந்து மற்றவர்கள் உயர்வோம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவர்களுக்கும் இதுகாலம் செய்யும் எடுத்த அனைத்து நல்ல அன்புள்ளர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. மீண்டும் ஒரு கவிதையோடு சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.